சென்னை உலா சுற்றுலா பேருந்துகள் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும் நேர அட்டவணையை மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் சென்னை உலா என்ற சுற்றுலா பேருந்து சேவை ஜனவரி 14இல் தொடங்கப்பட்டது. முக்கிய சுற்றுலா தலங்கள், பாரம்பரிய நினைவுச் சின்னங்களை பார்க்க ஏதுவாக இந்த சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இதற்காக 1980ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இயக்கப்பட்ட பேருந்துகளைப் போன்று ஐந்து பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சென்ட்ரலில் இருந்து புறப்படும் இந்த பேருந்துகள் பூங்கா ரயில் நிலையம், எழும்பூர் ரயில் நிலையம், எழும்பூர் அருங்காட்சியகம், வள்ளுவர் கோட்டம், செம்மொழி பூங்கா, லெஸ் கார்னர், சாந்தோம் கலங்கரை விளக்கம், விவேகானந்தர் இல்லம், கண்ணகி சிலை, மெரினா கடற்கரை, போர் நினைவுச் சின்னம், தலைமைச் செயலகம், சென்னை உயர்நீதிமன்றம், பல்லவன் இல்லம் வழியாக சென்று மீண்டும் சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்தடையும். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து காலை 10, 10:30, 11, 11:30, பகல் 12, 12:20, 12:50, 1:20, 1:50, பிற்பகல் 2:20, 2:50, மாலை 3:20, 3:50, 4:10, 4:35, 5, 5:40, 6:20, 7, இரவு 7:50, 8:30 ஆகிய நேரங்களில் பேருந்துகள் புறப்படும். முதல் பேருந்து காலை 10 மணிக்கும், கடைசி பேருந்து இரவு 8:30 மணிக்கும் புறப்படும். இந்த பேருந்துகளில் ரூபாய் 50 கட்டண டிக்கெட் எடுத்துக் கொண்டு நாள் முழுவதும் எந்த இடத்திலும் ஏறி இறங்கிக் கொள்ளலாம். இந்த பேருந்துகள் வார நாட்களான திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4 முதல் இரவு 10 மணி வரை இயக்கப்படும். வார இறுதி மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் காலை 10 முதல் இரவு 10 மணி வரை இயக்கப்படும். இந்த பேருந்துகளின் வழித்தடத்தில் உள்ள எந்த பேருந்து நிறுத்தத்தில் வேண்டுமானாலும் ஏறி பயணச்சீட்டு பெற்று பயணிக்கலாம். ஒரு பயணச்சீட்டை பயன்படுத்தி ஐந்து பேருந்துகளிலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் பயணிக்கலாம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது.